ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியாக இருக்கேன்.
ஓகே, சரி, இன்னைக்கு முரளி வாசிக்கலாம் சிஸ்டர். இன்னைக்கு ஒரு சூப்பர் முரளி.
ம் இன்றைய முரளி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை முரளி, மதுபன்.
ம் ம்
ஓம் சாந்தி பாப்தாதா. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்போது ஸ்ரீமத் படி அமைதியின் ஆழத்தில் செல்கிறீர்கள்.
ம் ம்
உங்களுக்கு பாபாவிடமிருந்து சாந்தியின் ஆஸ்தி கிடைக்கின்றது.
ம்
சாந்தியில் அனைத்துமே வந்து விடுகின்றது அப்படின்னு தலைப்புல சொல்றாங்க.
ம் ம் ஸ்ரீமத் படி நீங்க இப்ப அமைதிய அமைதியின் ஆழத்துக்கு போயிட்டு இருக்கீங்க. தந்தை கிட்ட இருந்து உங்களுக்கு அமைதிக்கான ஆஸ்தி கிடைக்குது. இந்த அமைதியில உங்களுக்கு மொத்தமா எல்லாமே கிடைச்சிருது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க சிஸ்டர். சரி, ஓகே.
இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்க பாபா, புது உலகத்தின் ஸ்தாபனைக்கான முக்கிய ஆதாரம் என்ன?
ம்
அதற்கு பதில் பாபா சொல்றாங்க, பவித்ரதா, தூய்மை.
ம் ம்
பாபா எப்போது பிரம்மாவின் உடலில் பிரவேசமாகி புது உலக ஸ்தாபனை செய்கிறாரோ அப்போது நீங்கள் உங்களுக்குள் சகோதர சகோதரிகள் ஆகிவிடுகிறீர்கள்.
ம் ம்
ஆண் பெண் என்ற உணர்வு விடுபட்டு போகின்றது.
ம்
இந்த கடைசி பிறவியில் பவித்திரமாவீர்களானால் பவித்திர உலகின் மாலிக்காகி விடுவீர்கள்.
ம்
நீங்கள் தனக்கு தானே உறுதி எடுத்துக் கொள்கிறீர்கள், நாங்கள் சகோதர சகோதரி ஆகியிருப்போம் என்று.
ம் ம்
விகாரத்தின் திருஷ்டி வைக்க மாட்டோம்.
ம்
ஒருவர் மற்றவரை கவனப்படுத்தி எச்சரிக்கை செய்து முன்னேற்றத்தை அடைவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் புது உலகத்தின் ஸ்தாபனைக்கு எது ஆதாரமா இருக்குது அப்படின்னா தூய்மை தான். இந்த தூய்மை சக்தியின் மூலமா தான் புது உலகத்தின் ஸ்தாபனை ஏற்படுது அப்படின்னு சொல்றாரு. சிவபாபா எப்ப பிரம்மாவுடைய உடல்ல ஆதாரமா எடுத்து பிரவேசமாகறாரோ அப்ப நீங்க யாரா இருக்கீங்க? பிரம்மாவின் குமார குமாரிகளா இருக்கீங்க. அப்ப உங்களுக்குள்ள நீங்க சகோதரன் சகோதரி ஆகுறீங்க. ஆண் பெண் அப்படிங்கிற உணர்வு மறந்து போயிடணும். உங்களுக்குள்ள நீங்க சகோதரன் சகோதரி அப்படிங்கிற உணர்வு வந்துடணும். சிவபாபா தந்தையா இருக்காரு, பிரம்மா தாயா இருக்காரு. அப்ப பிரம்மா வாயின் மூலமா ஜென்மம் எடுத்தவங்க நீங்க எல்லாம் சகோதரன் சகோதரியா இருக்கீங்க. அப்ப ஒருவருக்கொருவர் எச்சரிக்கை செய்யணும். ஆஹ் நாங்க விகாரத்தின் திருஷ்டி விகாரத்தின் விஷயங்கள்ல போக மாட்டோம், எப்பவும் தூய்மையாக இருப்போம் அப்படின்னு. இந்த ஒரு பிறவி நீங்க தூய்மையா இருந்தீங்கன்னா தூய்மையின் உலகத்துக்கு மாலி எஜமானர்களா மாறிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ம் அடுத்து இன்னைக்கு முரளியில அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, ம் சுயதரிசன சக்கரதாரி ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ம் சுய தரிசனம் அப்படிங்கிறது இந்த எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரம் அப்படின்றதும் ஒரு ரீதியில சொல்றாரு.
ம்
இல்லாட்டினா இப்படியும் கூட வச்சுக்கலாம், படைப்பினுடைய முதல் இடை கடையின் ஞானம்.
அப்ப இந்த ரகசியத்தை தெரிஞ்சு வச்சிருக்கவங்க இந்த பிராமணர்கள் தான். பிராமணர்களை தான் சுயதரிசன சக்கரதாரின்னு சொல்ல முடியும். தேவதைகளை ஒருபோதும் சுயதரிசன சக்கரதாரி அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த பிராமணர்களை சுயதரிசன சக்கரதாரி ஆக்குனது யாரு? இந்த சிவபாபா. அவருக்குள்ளதான் இந்த எண்பத்தி நாலு பிறவிகளின் ஞானம் இருக்குது. அதை குழந்தைகளுக்கு சொல்லித்தாரேன், அதை பாடமா கற்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உம் அப்ப ஆஹ் நீங்க உங்களுக்குள்ள சகோதரன் சகோதரி தான். ஆஹ் ஆத்ம ரீதியில தந்தையா இருக்காரு சிவபாபா. அப்ப ஆத்ம ரீதியில நீங்க எல்லாம் சகோதர சகோதரர்கள் தான். உலகத்துல இருக்கவங்க சகோதரர்கள். முஸ்லிம்ஸ் வந்து பாய் பாயின்னு கூட சொல்லிக்கிறாங்க. ஆனா உண்மையிலே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே சகோதரர்கள் தான் உங்களுக்கு அப்படிங்கிறத பாபா புரிய வச்சிருக்காரு. ஆம். அடுத்து வந்து இந்த புது உலகத்தின் அந்த ஸ்தாபனைக்கான ஆதாரமே இந்த தூய்மை தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறமேலு இந்த கண்காட்சியில எல்லாம் சேவை செய்ய போறீங்க அப்படின்னா நல்ல விதத்துல அந்த சித்திரத்தை வச்சு அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்க புரிய வைக்கும் போதுதான் இந்த பிராமணர்களின் ம், மரம் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த சாந்தி, இந்த பிராமணர்களின் வாழ்க்கையின் ஆதாரமே இந்த சாந்தியில தான் இருக்குது. மனிதர்கள் கூட கூப்பிட்டுட்டு இருக்காங்க, சாந்தி தேவா வாருங்கள் அப்படின்னு. அப்ப சாந்திய ஸ்தாபனை செய்யுங்க, சாந்தி தாமத்துக்கு அழைச்சிட்டு போங்கன்னு சிவபாபாவை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த சிவபாபா ஆஹ் சிவபாபா தானே வந்து இந்த சாந்தியின் ஆஸ்தியை கொடுக்க முடியும். வேற யாரும் இந்த உலகத்துல அமைதியை ஸ்தாபனை செய்ய முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆத்மா இயல்பிலேயே அது சுய தர்மமே சாந்தி தான். அப்ப நீங்க மீண்டும் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய அந்த சுய தர்மத்துல இப்ப நிலைச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்களை நீங்க ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க, பரமாத்மா தந்தைய நினைவு செய்யுங்க. அப்ப நீங்களும் தூய்மையாயிடுவீங்க. தமோ பிரதானத்துல இருந்து சத்துவ பிரதானமா ஆகிறதுக்கான ஒரே வழி இதே ஒண்ணுதான் அப்படிங்கிறத சொல்றார்.
ம்.
நினைவின் மூலமா தான் நீங்க தூய்மையாக முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து உம் அந்த ஹம்சோ சோகம் அப்படிங்கிற அந்த விஷயத்த பாபா சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, உம் அவங்க ஆத்மாவே பரமாத்மா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
ஆஹ் அதைத்தான் பாபா சொல்றாரு, ஆத்மாவே பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நானும் பகவான் நீயும் பகவான் சொல்லிட்டாங்க இல்லையா? ஒரு பக்கம் பகவான் தான் சத்கதி கொடுக்கக்கூடிய வள்ளல் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நானே பகவான் நானே கடவுள் அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ப இந்த வார்த்தையே தவறா இருக்குது. அம்சோ சோகம் அப்படிங்கிற வார்த்தைக்கான உண்மையான அர்த்தம் என்னன்னா, நான் பிராமணனா இருந்தேன், நாளைக்கு நான் தேவதையா மாற போறேன்.
ம்.
தேவதையா தான் இருந்தேன் முதல்ல, இப்ப மீண்டும் பிராமணனா மாறி இருக்கேன். அப்ப ஒரு பிறவில நான் பிராமணன்ல இருந்து தேவதையா மாறுறேன். எண்பத்தி நாலு பிறவிகள்ல தேவதையா இருந்த நானு மீண்டும் பிராமணனா வந்திருக்கேன் அப்படிங்கிற இந்த விஷயம்தான் ஹம்சோ சோகம் அப்படிங்கிறத சொல்றார். அதாவது முதல்ல நான் பிராமண தர்மத்துல இரு பிராமண வம்சத்துல இருந்தேன். அப்புறம் ஆஹ் தேவதையானேன், தேவதையிலிருந்து சத்திரியரானேன், சத்திரியிலிருந்து வைசியனானேன், வைசியனிலிருந்து சூத்திரனானேன். சூத்திரனான இருந்த என்னைய சிவபாபா மீண்டும் பிராமணனா மாத்தினார் இல்லையா? இந்த விஷயத்தை தான் ஹம்சோ சோகம் அப்படின்றத சொல்ல முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறமேலு இங்க சென்டருக்கு வராங்க அப்படின்னா செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் டேஸ் அந்த பட்டியில உட்கார வைக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்பதான் அந்த புத்தியில இருக்கக்கூடிய அந்த பழைய விஷயங்கள், தேகத்தின் அபிமானங்கள் எல்லாமே நீங்கி தன் இங்க என்ன பாடம் சொல்லி கொடுக்குறாங்களோ அது அவங்க மனசுல பதியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்ப வரக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே உம் நல்ல விதத்துல முயற்சி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. பழைய குழந்தைகளை விட புது குழந்தைங்க நல்ல விதத்துல முயற்சி செய்து முன்னேறி போயிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் தந்தை வந்து இந்த தூய்மையற்ற உலகத்துலதான் வாரேன் அப்படிங்கிறத சொல்றாரு. தூய்மையற்ற உலகத்துல வந்து இந்த முழு உலகத்தையும் தூய்மையாக்கிட்டு போறேன், குழந்தைகளாகிய உங்களையும் தமோ பிரதான நிலையிலிருந்து சத்துவ பிரதானமா ஆக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அவ்வளவுதான் சிஸ்டர். சரி, நீங்க இன்னைக்கு வாசிங்க.
தாரணைக்கானது வாசிக்க வந்து
ஆ வாசிங்க.
ஓகே. இன்றைய தாரணைக்காக பாபா சொல்றது முதல் பாயிண்ட், இந்த சமயம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது.
ம்.
இதை தவறான விஷயங்களினால் இழந்துவிடக் கூடாது.
ம்.
எவ்வளவுதான் புயல்கள் வந்தாலும் நஷ்டம் ஏற்பட்டாலும் பாபாவின் நினைவில் இருக்க வேண்டும்.
ம். இந்த சமயம் வந்து மிகவும் மதிப்பு வாய்ந்த, அதாவது விலை மதிக்க முடியாத நேரம் இந்த சங்கமயுக நேரம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இந்த நேரத்தை நீங்க நல்ல விதத்துல பயன்படுத்தணும், தவறான காரியத்துக்கு போயிடக்கூடாது, தவறான விஷயங்கள்ல இந்த நேரத்தை செலவழிக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொன்னார் சிஸ்டர்?
இரண்டாவது பாயிண்ட்ல தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானம் ஆவதற்கான சிந்தனை மட்டுமே செய்ய வேண்டும்.
ம். ம்.
வேறு எந்த ஒரு சிந்தனையும் இருக்கக்கூடாது.
ம்.
ஹம்சோ சோகம் என்பதன் சிறிய கதையை மிகுந்த யுக்தியுடன் புரிந்து கொள்ளவும் புரிய வைக்கவும் வேண்டும்.
ம். அப்ப அந்த ஹம்சோ சோகம் அப்படிங்கிற அந்த விஷயத்த நல்ல விதத்துல நீங்களும் நல்ல விதத்துல புரிஞ்சுக்கணும், மற்றவர்களுக்கும் நல்ல விதத்துல புரிய வைக்கணும். ஏன்னா அந்த ஹம்சோ சோகம்ன்றதாலதான் எண்பத்தி நாலு பிறவிகளின் கதையே வந்துரும். அதான் சின்னஞ்சிறிய கதைன்னு சொல்லியிருக்காரு. அதை அந்த கதையை எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர். ஓகே, மாயையின் புயல்கள் பெருசு பெருசா வரத்தான் செய்யும். வந்தாலும் நீங்க ஆடாதவர்கள் அசையாதவர்களா இருக்கணும், தந்தை நினைவுல இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைய வரதானம், மூழ்கிய நிலையின் அனுபவத்தின் மூலம் மாயாவை தன் பக்தையாக ஆக்கக்கூடிய மாயாஜீத் ஆகுக.
ம். ம்.
மூழ்கிய நிலையின் அனுபவம் செய்வதற்காக தன்னுடைய அநேக டைட்டில்கள் அல்லது சொரூபம், அநேக குணங்களின் அலங்காரம், அநேக விதமான குஷியின் ஆன்மீக நஷாவின் படைப்பவர் மற்றும் படைப்பின் விஸ்தாரத்தின் பாயிண்ட்டுகள், பிராப்தியின் பாயிண்ட்டுகளை ஸ்மிருதியில் வையுங்கள்.
ம். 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 ம்.
அதில் உங்களுக்கு பிடித்தவற்றை சிந்தனை செய்வீர்களானால் மூழ்கிய அவஸ்தா சுலபமாக அனுபவமாகும்.
ம்.
பிறகு ஒருபோதும் வேறு வசமாக, மாயாவசம் ஆக மாட்டீர்கள்.
ம். ம்.
மாயா சதா காலத்திற்கும் நமஸ்காரம் செய்யும்.
ம்.
சங்கம யுகத்தின் முதல் பக்தையாக மாயா ஆகிவிடும்.
ம். ம்.
எப்போது நீங்கள் மாயாஜீத் மாஸ்டர் பகவான் ஆவீர்களோ போது மாயா பக்தை ஆகிவிடும்.
ம். ம். மூழ்கிய நிலையின் அனுபவம் செய்யணும். இப்ப நீங்க அப்ப அந்த மூழ்கிய நிலையின் அனுபவம் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன டைட்டில் கிடைச்சிருக்குது அந்த டைட்டிலை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் உங்க உங்களுடைய சொரூபம், ஐந்து சொரூபம் இருக்குது இல்லையா, அது உங்களுடைய அந்த குணங்களின் அலங்காரம் இருக்குது இல்லையா, அது அப்புறமேலு இந்த படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய விஸ்தாரமான ஞானத்தின் பாயிண்ட்ஸா இருக்கலாம், உங்களுடைய பிராப்திகளின் பாயிண்ட்ஸா இருக்கலாம், உங்களுடைய குஷி, அந்த ஆன்மீக போதை, நசா, இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் புத்தியில நினைவு வைங்க, ஸ்மிருதியில வச்சு அதை சிந்தனை செய்யுங்க. சிந்தனை செய்தீங்கன்னா உங்களுக்கு மூழ்கிய நிலையின் அனுபவம் கிடைக்கும். அப்ப மூழ்கி இருக்கும்போது வேற எந்த விஷயத்திலையும் வசமாக மாட்டீங்க, மாயை உங்களுடைய பக்தனா மாறிடும் அப்படிங்கிறத சொல்றார். மாயா ஜீத் ஆயிடுவீங்க, மாஸ்டர் பகவானா மாறிடுவீங்க அப்படின்னு சொல்றார். சங்கம யுகத்திலேயே மாயை உங்களுக்கு பக்தனா மாறிடும் அப்படின்னு சொல்றார். ம். எப்ப எப்படி இருக்கும்போது தந்தை கிட்ட இருந்து என்னென்ன ஆஸ்தியா பொக்கிஷங்களா என்ன கிடைச்சிருக்குதோ அதை நீங்க சிந்தனை செய்யும் போது பிற வசமாக மாட்டீங்க, மாயைக்கு வசமாக மாட்டீங்க. எப்போதுமே மாயை உங்களுக்கு நமஸ்காரம் செய்யும், நீங்க மாஸ்டர் பகவானா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்றார். மாயை வென்றுவீங்க, மாஸ்டர் பகவானா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்றார். சங்கம யுகத்திலேயே மாயை உங்களுடைய பக்தனா மாறிடும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், சரி வாசிங்க.
இன்றைய ஸ்லோகன்: எப்போது உங்கள் பேச்சும் பின்பற்றும் நடைமுறையும் பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஆகிவிடுகிறதோ அப்போது உண்மையான பிராமணர் என உங்களை சொல்வார்கள்.
ம். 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 எப்ப உங்களுடைய பேச்சும் பின்பற்றக்கூடிய நடைமுறைகளும், அதாவது அவர் பின்பற்ற எதை பின்பற்றி நடந்தாரு, ஸ்ரீமத்துங்கிற அந்த விஷயத்தை பின்பற்றி நடந்தார் இல்லையா, அதான் உ- உங்களுடைய பேச்சும் அவர் பின்பற்றக்கூடிய நடைமுறை வாழ்க்கையும் எப்படி இருக்கணும், பிரம்மா பாபாவுக்கு சமமா இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களை தான் அவங்கள தான் உண்மையான பிராமணர்கள் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைய அவ்யக்த இஷாரா: ஆத்மீக திதி ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள்.
ம். ம்.
உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள்.
ம்.
அதற்கு விளக்கம், நிரந்தர நினைவில் இருப்பதற்கான சகஜ சாதனம் இல்லறத்தில் இருந்து கொண்டே பரவிருத்தியில் இருப்பதாகும்.
ம். ம். ம்.
பரவிருத்தி என்றால் ஆத்மீக ரூபம்.
ம்.
அந்த மாதிரி ஆத்மீக ரூபத்தில் இருப்பவர் சதா விலகியும் பாபாவுக்கு அன்பானவராகவும் இருப்பார்.
ம். ம். ம்.
அவர் எதை செய்தாலும் அவர் காரியம் செய்யவில்லை, ஆனால் விளையாடினார் என்பதாக அனுபவமாகும்.
ம். ம்.
இந்த ஆன்மீக கண்கள், இந்த ஆன்மீக மூர்த்தி அந்த மாதிரி தெய்வீக கண்ணாடி ஆகிவிடும்.
ம்.
அந்த கண்ணாடியில் ஒவ்வொரு ஆத்மாவும் கடின முயற்சி இல்லாமல் ஆன்மீக சொரூபத்தையே பார்ப்பார்கள்.
ம். நிரந்தரமான நினைவிற்கு ஆதாரம் என்ன அப்படின்னா, அந்த நிரந்தரமான நினைவுக்கான சாதனம் என்ன அப்படின்னா, இல்லறத்துல இருந்தாலும் ஆத்மீக ஸ்வரூபத்துல நிலைச்சிருக்கக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்படி இருக்கவங்க சதா விலகியும் இருப்பாங்க, தந்தைக்கு அன்பானவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சதா விலகி இருப்பாங்க அப்படின்னா தேக ரீதியான இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் விலகி இருப்பாங்க.
ம்.
தந்தைக்கு அன்பானவர்களா ஆத்ம உணர்வுலையும் பரமாத்மா தந்தை நினைவுலையும் இருப்பாங்க. யாரு? அந்த ஆத்மீக சொரூபத்துல இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுடைய சொரூபம், ஆஹ் அவங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும் எப்படி இருக்கும் அப்படின்னா, உம் காரியம் செய்யலவங்க விளையாடிட்டு இருந்தாங்க அப்படின்றது மூல அனுபவம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த ஆன்மீக கண்கள், இந்த ஆன்மீக மூர்த்தி அப்படிங்கிறது நம்மளுடைய முகம் மற்றும் நடத்தை, அது எப்பவும் எப்படி இருக்குமா, தெய்வீகமானதா இருக்கும், தெய்வீக கண்ணாடி போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உம் அடுத்தவங்க நம்மளை பார்க்கும்போது ஆஹ் ஈஸியா கடின உழைப்பே இல்லாம அந்த ஆத்மீக சொரூபத்தின் அந்த தெய்வீக அம்சத்தை பார்க்கக்கூடிய கண்ணாடியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. எப்படி இருக்கும் போது நம்ம அந்த ஆத்மீக சொரூபத்துல நிலைச்சிருக்கும் போது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இல்லறத்துல இருந்தாலும் நம்ம ஆத்மீக சொரூபத்துல நிலைச்சிருக்கும் போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நிறைந்த நினைவுல இல்லறத்துல இருந்தாலும் அந்த ஆத்மீக சொரூபத்துல நிலைச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முகம், உங்களுடைய கண்கள் எல்லாமே தெய்வீகமா இருக்கும். அந்த தெய்வீக சொரூபத்தை மற்ற ஆத்மாக்களும் கடின உழைப்பே இல்லாம தரிசனம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க sister. Okay sister.
ம். Okay okay brother.
Om Shanti.
Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.